பைத்தங்காய் என்ன விலை கிலோ?
பைத்தங்க 350 ரூபா.
350 ரூபா பைத்தங்காய். பச்சை மிளகாய்?
பச்சை மிளகா 300 ரூபா.
கோவா?
கோவா 300 ரூபா.
தேசிக்காய்?
தேசிக்காய் 500 ரூபா.
பீட்ரூட்?
பீட்ரூட் 200 ரூபா.
பீட்ரூட் 200 ரூபா. இது கேரட்?
கேரட்டு 300 ரூபா.
கேரட். எவ்வளோ காலமாக சந்தையில் வேலை செய்கிறீங்க?
நான் ஒரு 35 வருஷம்.
35 வருஷமா. அப்போ இன்றைக்கு வந்து மரக்கறி என்ன விலையால் போ என்ன மாதிரி?
எனக்கு சாதாரண விலை தான்.
சாதாரண
கடும் விலை இல்லை. சிலவர்கள் கூட சிலவர்கள்
சிலது விலை குறைவாக இருக்குது, சிலது விலை கூடவா இருக்குது. என்ன இப்போ இவற்றை ஆட்சியில் என்ன மரக்கறிகள் விலை கூடுமா குறையுமா?
இல்லை, அவர் வந்து மானியங்கள் கொடுக்காதாச்சு, மண்ணெண்ணெய் உரங்கள் கொடுத்தா விவசாயிகள் மரக்கறி விலை குறைவாக வாய்ப்பு இருக்கு.
ஓ வாய்ப்பு இருக்கு. என்ன கீரை வந்து 150 ரூபா. இவ்வளோ வந்து சாவச்சேரி சந்தை வந்து பாருங்க, மிகவும் வந்து பரபரப்பாக இருக்குது. முருங்கங்காய் வந்து கிலோ 300 ரூபா இன்றைய விலை வந்து. பூக்கோவா வந்து 400 ரூபா. ஆனால் முள்ளங்கி 200. என்ன மரவள்ளி கிழங்கு 250. வெண்டிக்காய் இது வந்து பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு என்ன விலை கிலோ? 200 ரூபா போகுது. முருக்கங்காய் பம்பா வெங்காயத்தில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கிலோ என்ன விலை? என்ன 250. பாருங்க எவ்வளவு தேங்காய் இருக்குன்னு சொல்லி. மாம்பழம் என்ன விலை போகுது?
இது நாங்கள் 80 ரூபா விற்கிறோம்.
ஒரு மாம்பழம் என்ன வேற ஒரு ரேஞ்ச் உண்டு
இது 200.
200 ரூபா. வந்து இதர வாழைப்பழம் வந்து 250 ரூபா ஒரு கிலோ. கதலி வாழைப்பழம் இது வந்து பழங்கள் விற்கிற செக்ஷன் தான் இது.
25 வருஷமாக இருக்குது.
25 வருஷம் ரெண்டு என்னம்மா இந்த இன்றைய நிலைமை எப்படி விலை குறைஞ்சிருக்கா இல்லாட்டி கூடி இருக்கா?
பழங்களை பொறுத்தவரையில் தம்பி கூட மாட்டது குறைய மாட்டது இல்லை, சீசனுக்கு தானே வாரது.
குறைய சீசனுக்கு தானே வாரது. அந்த இது வந்து உள்ளுக்குள்ள கடைகள் வந்து சாவச்சேரி சந்தைக்குள்ள கடைகள் எல்லாம் பழைய காய்கள். பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம் சிடிவி. இது சாவகச்சேரி வந்து பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம் சிடிவி.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து சாவகச்சேரி மரக்கறி சந்தைக்கு தான் வந்த நாங்கள். இன்றைக்கு வந்து மரக்கறி சந்தை வந்து மரக்கறின்ற விலைகள் வந்து என்ன விலை போகிறது, என்ன மாதிரி இன்றைய நிலைமைன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்கோ சாவகச்சேரி சந்தைக்குள்ளே போவோம், போய் பார்ப்போம் என்ன நடக்குது. எவ்வளோ காலமாக சந்தையில் வேலை செய்கிறீங்க?
நான் ஒரு 35 வருஷம்.
35 வருஷமா. அப்போ இன்றைக்கு வந்து மரக்கறி என்ன விலையால் போ என்ன மாதிரி?
மரக்கறி சாதாரண விலை தான், கடும் விலை இல்லை.
சாதாரண
சிலதுகள் குளத்தில் இருக்கிறது.
சிலது விலை குறைவாக இருக்குது, சிலது விலை கூடவா இருக்குது. என்ன இப்போ இவற்றை ஆட்சியில் என்ன மரக்கறிகள் விலை கூடுமா குறையுமா?
இல்லை, அவர் வந்து மானியங்கள் கொடுக்காதாச்சு, மண்ணெண்ணெய் உரம் அதுகள் கொடுத்தா விவசாயிகள் மரக்கறி விலை குறைவாக வாய்ப்பு இருக்குது.
ஓ வாய்ப்பு இருக்கு. என்ன இப்போ இன்றைக்கு வந்து நார்மலாக சாதாரண விலையிலான் இருக்கு. என்ன சரி ஐயா.
சாதாரண எல்லாம் இருக்குது. சரி சரி.
வந்து சாவகச்சேரி சந்தை வந்து பாருங்க, மிகவும் வந்து பரபரப்பாக இருக்குது, மிகவும் மலிவாக இருக்குது. இந்த கிட்ட உள்ளாக்கள் வந்து அருகாமையில் உள்ளாக்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம், மிகவும் மலிவாக இருக்குது. பைத்தங்காய் என்ன விலை கிலோ?
கைத்தங்க 350 ரூபா.
350 ரூபா பைத்தங்காய். பச்சை மிளகாய், கோவா,
பச்சை மிளகா 300 ரூபா. கோவா 300 ரூபா.
தேசிக்காய்,
தேசிக்காய் 500 ரூபா.
பீட்ரூட்
பீட்ரூட் 200 ரூபா.
பீட்ரூட் 200 ரூபா. இது கேரட்
கேரட்டு 300 ரூபா.
கேரட் 300 ரூபா. போஞ்சிக்காய்,
பூஞ்சிக்காய் 400 ரூபா.
கத்தரிக்காய்
கத்திரி 150 ரூபா.
150? உருளைக்கிழங்கு 200?
200 ரூபா. 200.
இது முருங்கங்காய் முருங்கங்காய் கிலோ 400 ரூபா.
400 ரூபா.
பம்பா வெங்காயம்
வெங்காயம் 300 ரூபா.
300? தக்காளி பழம்
தக்காளி பழம் 400.
தக்காளி பழம் 400. லீக்ஸ் பிள்ளைங்களே 350. வெள்ளைப்பூ இது நீத்துக்காய் 100 ரூபா ஒரு கிலோ.
தேசிக்காய் 100.
மற்ற புடலங்காய்
புடலங்காய் 100 ரூபா ஒரு கிலோ.
பூசணிக்காய்
பூசணிக்காய் 60 ரூபா.
60 ரூபா. முள்ளங்கி?
முள்ளங்கி 150 ரூபா.
முள்ளங்கி வந்து 150 ரூபா. மற்ற வெண்டிக்காய்?
வெண்டைக்காய் 100 ரூபா.
வாழைக்காய்?
வாழைக்காய் 200 ரூபா.
கறி மிளகாய்?
500 ரூபா.
கறி மிளகாய் 500 ரூபா. பாவக்காய்?
பாவக்காய் 500 ரூபா.
சரியா. சாவகச்சேரி சந்தைக்கு வந்து முகப்பிலேயே வந்து அந்த அண்ணன் கடை இருக்குது, வந்து மலிவாக இருக்குது, வாங்கி கொள்ளலாம். சரி, வந்து இதுதான் வந்து சாவகச்சேரி பார்ப்போம் என்ன என்ன மரக்கறிகள் வந்து என்ன விலையில் போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். பம்பா வெங்காயத்தில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கிலோ என்ன விலைங்க? 250. இது பச்சை மிளகாய் என்ன விலை கிலோ?
கிலோ 200.
200 என்ன? மற்ற இந்த சின்ன வெங்காயம் கிலோ 300 என்ன?
300 ரூபாய்.
இந்த வெங்காயம் 400. இது எல்லாம் ஒன்று தான் என்ன? இன்றைக்கு என்ன விலை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? வளமையை போல. இது வந்து பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு என்ன விலை கிலோ?
கிலோ இருந்தால் 200 ரூபா, 220 ரூபா.
200 ரூபா போகுது. முருக்கங்காய்
இவங்க 300, 400.
300 ரூபா 400 ரூபா பல விதங்களில் போகுது. மற்றது பாவக்காய் 500 ரூபாயிலிருந்து 600 மட்டும் போகுது. தக்காளி பழம் இன்றைக்கு வந்து 350 ரூபா போகுது. மற்ற கேரட் வந்து
கேரட்டு 300 ரூபா.
300 ரூபா என்ன?
300 ரூபா.
300. மற்ற கத்தரிக்காய்
250, 300.
250 300 ஒரு கிலோ வந்து இன்றைய விலை. மற்ற பைத்தங்காய்
தேங்காய் 400 ரூபா.
400 ரூபா. பைத்தங்காய் வந்து 400 ரூபா. மற்றது கோவா?
கால் கிலோ 150 ரூபா. கால் கிலோ 150.
கோவா என்ன?
இது 500 ரூபா கிலோ.
500 ரூபா கிலோ என்ன? பூசணிக்காய்
எதையும் கட்டி தாங்க தராசில் வச்சு பார்ப்போம். 100 கிலோ 100 ரூபா.
100 ரூபா. பீட்ரூட்
பீட்ரூட்டு 250 ரூபா கிலோ.
250 ரூபா கிலோ. பிளாக்கோ டைம் இருக்கு என்ன? எவ்வளவு?
50 ரூபா, 50 ரூபா.
50 ரூபா.
கூட தான்.
பம்பா வெங்காயம்
அவங்க 300 ரூபா.
300 ரூபா என்ன?
350, 300.
ஆஹா, 350 ரூபா 300 ரூபா பல விதங்களில் வந்து போகிற ஒரு இடத்துல.
கீரை வந்து 150 ரூபா. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஆமாம், பொன்னாங்கானி
120.
120 என்ன? பொன்னாங்கானி வந்து 120 ரூபா. வெள்ளாரி அம்மா
வெள்ளாரை வந்து 70.
70.
கம்பையுமே.
அந்த பூசணிக்காய், துபாய் பூசணி, வெங்காயம், மற்றது லீக்ஸ் எல்லாம் இருக்குது. தக்காளி பழம், மரவள்ளிக்கிழங்கு எல்லாமே வந்து எல்லா மரக்கறியும் வந்து இருக்குது. சாவகச்சேரி சந்தையில் வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்தெல்லாம் வந்து மிக மலிவாக இருக்குது. லீக்ஸ் இருக்குது. மற்றது முருக்கங்காய் இருக்குது. இங்கெல்லாம் முருக்கங்காய் வந்து 500 ரூபாயில இருந்தெல்லாம் போகுது. வாழைக்காய், கருணக்கிழங்கு, பூக்கோவா வந்து 400 ரூபா. ஆனால் முள்ளங்கி 200. என்ன மரவள்ளி கிழங்கு 250. வெண்டிக்காய் 200 ரூபா. என்ன மற்றது கேரட்டனு 200 ரூபா. என்ன கத்தரிக்காய் 150 ரூபாய். உருளைக்கிழங்கு 180. என்ன தக்காளி பழம் 250. முருக்கங்காய் வந்து கிலோ 300 ரூபாய் இந்தியாவில வந்து. வேறு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ வடி மரக்கறியில் நல்ல வடிவாக இருக்குது. எல்லாம் சாவகச்சேரி சந்தையிலான் இருக்குது தெளிவாக. பூசணிக்காய் எல்லாம் இருக்குது. பெரிய பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், நீத்துக்காய் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க.
50 ரூபாய் போட்டு 50 ரூபாய்க்கு.
சரக்கு கடைகள். இந்த பகுதி வந்து பலசரக்கு கடைகள், செத்தல் மிளகாய், மற்ற ஜூஸுகள் எல்லாம் இருக்குது இங்கே. இதில் வந்து ஏனைய சாமான் வந்து இந்த பகுதியில் வாங்கி கொள்ளலாம் சாவகச்சேரி சந்தையில். வந்து இது வந்து உள்ளுக்குள்ள கடைகள் வந்து சாவகச்சேரி சந்தைக்குள்ள கடைகள் எல்லாம் பழைய காய்கறி, பனை சம்பளம் எல்லாமே இருக்குது.
என்ன தாரண்ணா இருக்கிறீங்க?
இல்லைங்க இல்லை, யூடியூபுக்காக என்ன Nishanthan View.
என்ன தாரம் இருக்கிறீங்க? எந்த எவ்வளோ வரும்?
ஆ, நான் யூடியூபுக்காக எடுக்கிறேன். இப்போ சாவகச்சேரி சந்தைக்குள்ள உள்ள கடைகளுக்குள்ள இது பொருட்கள். வந்து இது வந்து மரக்கறி சந்தை. மற்றது வந்து இங்கால உள்ள கடைகள் தான் இந்த கடை, உடுப்பு கடைகள். உள்ளுக்குள்ள கடை தொகுதிகள் வந்து இங்கே பாருங்க. சாவகச்சேரி சாவகச்சேரி எப்படி இருக்குது எல்லாம் கடையிலெல்லாம் பார்த்துட்டு போவோம். இது வந்து மரக்கறி சந்தை.
இந்த மாம்பழம் என்ன விளாட் மாம்பழம் என்ன விலை போகுது?
இது நாங்கள் 80 ரூபா விற்கிறோம்.
ஒரு மாம்பழம் என்ன? வேறு ஒரேஞ்ச் உண்டு.
இது 200.
200 ரூபா. ஆப்பிள்?
அப்படி இது 250, 150.
இது 150, 150 என்ன? வேறு கொய்யா?
கொய்யாக்காய் விலை கூட, 700 ரூபா கிலோ.
கிலோ 700 ரூபா. மற்ற விளாம்பழம்?
விளாம்பழம் குறைவு, கிலோ 100 ரூபா.
கிலோ 100 என்ன? மற்றது பப்பா பழம்?
கிலோ 150.
150 ரூபா என்ன கிலோ? எவ்வளோ காலமாக இங்கே சந்தையில்?
ஒரு 25 வருஷமாக இருக்கு.
25 வருஷமா என்ன? ரெண்டு என்னம்மா இந்த இன்றைய நிலைமை எப்படி விலை குறைஞ்சிருக்கா இல்லாட்டி கூடியிருக்கா?
பழங்களை பொறுத்தவரையில் தம்பி கூட மாட்டுது, குறைய மாட்டுது.
குறைய சீசனுக்கு தானே வாரது என்ன?
சீசனுக்கு தானே வாரது. இப்போ சீசன் டைமில் மேலே விலை குறையும், சீசன் இல்லாத டைமில் விலை கூடும்.
ஆ. ம். இது வந்து பழங்கள் விற்கிற செக்ஷன் தான் இது. வந்து இதர வாழைப்பழம் வந்து 250 ரூபா ஒரு கிலோ. கதலி வாழைப்பழம் வந்து 300 ரூபா. இந்த வந்து சாவகச்சேரி மார்க்கெட்டில் வந்து போகிற விலை தான் இது. பாருங்க எவ்வளவு தேங்காய் இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ தேங்காய் குமிச்சு வச்சிருக்கு பாருங்க. 140 ரூபா ஒரு தேங்காய். அவர் சாவகச்சேரி தேங்காய் வந்து தேங்காய் வந்து விற்பனை, கூறல் விற்பனை வந்து இப்போ தான் பார்க்குறீங்க பாருங்க. தேங்காய் வந்து 108 ரூபா ஒரு தேங்காய்.
காலுக்கு தண்ணி ஊத்தோம், காலுக்கு தண்ணி ஊத்தோம்,
150 ரூபா இவ்வளோ தேங்காய். ஒரு தேங்காய் வந்து 150 ரூபா.
அதில் வாரீங்களே.
இது 110 ரூபா. அவ்வளோ தேங்காய். ஒரு தேங்காய் வந்து 110 ரூபா. என்ன விலை தேங்காய்? 115 ரூபாய் போகுது தேங்காய். 115 ரூபா தேங்காய். வீட்டு தேவைக்காக வந்து 115 ரூபாய் இந்த தேங்காய் வந்து வாங்கப்படுது. வந்து 125 ரூபாய் இந்த தேங்காய். ஒரு தேங்காய் வந்து.
சாவகச்சேரி சந்தையில் வந்து தேங்காய்க்குரிய இடம் வந்து இந்த இடம் தான். இதில் வந்து தான் தேங்காய் வாங்கி கொள்ளலாம். 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா மட்டும் ஒரு தேங்காய் போகுது. இந்த 75 ரூபா கேட்டுக்கிட பாப்போம் என்ன விலை போகுது இந்த தேங்காய்.
கொடுக்கல ஐயா. 65ஆ?
75 ரூபா.
கொடுங்க. இல்ல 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 இல்ல, சந்தையில வியாபாரம்.